வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு பொய் மெய் என்பது குறித்த ஒரு மெய் விளக்கம். பொய் மெய் என்ற இரு தமிழ் சொற்களுக்கும் நாம் இன்று புரிந்து வைத்திருக்கின்ற விளக்கம் வேறு, நம்முடைய சமய தத்துவ நூல்களில் கூறப்படுகின்ற விளக்கம் வேறு. இந்த சொற்களின் பொருள் இன்று நடைமுறையில் எவ்வாறு புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை முதலில் பார்ப்போம். ஒருவனிடம் 100 ரூபாய் இருக்கின்றது. அவனுடைய நண்பர் தன் அவசர தேவைக்காக 50 ரூபாய் கடனாக கேட்கின்றார். 100 ரூபாய் வைத்திருக்கின்ற நபருக்கு பணம் கொடுக்க மனமில்லை. பணம் என்னிடம் இருக்கிறது, ஆனால் அதை உனக்கு கொடுக்க எனக்கு விருப்பமில்லை என்று கூறிவிட்டால் அவர் உண்மை அல்லது மெய் கூறுகின்றார் என்று பொருள். இதற்கு மாறாக என்னிடம் சல்லி காசு கூட கிடையாது என்று பதில் கூறிவிட்டால் மெய்யை கூறாமல் பொய்யை கூறுகிறார் என்று புரிகிறது. எனவே மெய் எனப்படுவது உள்ளது உள்ளபடி உரைத்தல் என்றும், பொய் எனப்படுவது உள்ளதை மறைத்து உள்ள கிடக்கையை மறைத்து திரித்து கூறுவது என்றும் புரிகிறது. இதுதான் பொய் மெய் என்பதற்கான உலகியல் விளக்கம். ஆனால் நம்முடைய சமய தத்துவ நூல்களில் பொய் மெய் என்ற சொற்களுக்கு தரப்படுகின்ற விளக்கம் சற்று வித்தியாசமானது. அது என்னவென்று பார்ப்போம். எது ஒன்று காலங்களை எல்லாம் கடந்து எல்லா இடங்களிலும் வியாபித்து என்றுமே நிலை மாறாமல் நிலைத்து நிற்கின்றதோ அதுவே மெய் என்றும், எது ஒன்று காலங்களுக்கு உட்பட்டும் நிலை மாறுதலுக்கு ஆட்பட்டும் மாற்றம் அடைகின்றதோ அது பொய் என்றும் கூறப்படுகிறது. இந்த விளக்கத்தின்படி பார்த்தால் மெய்ப்பொருள் என்பது சிவம் மட்டுமே. சிவம் என்றால் கடவுள் அல்லது பரம்பொருள் என்று புரிந்து கொள்ளுங்கள். சிவத்தை தவிர பிற அனைத்தும் நிலை மாறுதலுக்கு உட்பட்டவைகள். எனவே இவைகள் அனைத்தும் பொய்ப்பொருட்கள் என்று கூறப்படுகிறது. மெய்ப்பொருளாக இருப்பது சிவம் அல்லது கடவுள் என்று கூறிவிட்டேன். அப்படியானால் உடல், உலகம் முதலியன பொய் பொருட்கள் என்று சொல்லாமலே புரிந்துவிடுகிறது.
நம் தமிழ் மொழியில் உடலை மெய் என்ற ஒரு சொல்லால் குறித்திருக்கின்றார்கள். உடல் என்பது நிலை மாற்றத்திற்கு உரிய அழியக்கூடிய பொய்ப்பொருள் என்று கூறிவிட்டு அதற்கு மெய் என்று பெயர் சூட்டியிருப்பது சற்றும் பொருத்தமாக இல்லையே என்று ஒருவர் கேள்வி எழுப்பினார். அவருடைய கேள்வியில் நியாயம் இருக்கின்றது. இதற்கு உரிய விளக்கத்தை தர வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கின்றது. பொருத்தமான விளக்கத்தை கூறாவிட்டால் தமிழ் மொழி பிழையாக ஒரு சொல்லை கூறிய குற்றம் வந்துவிடும். நம் தமிழ் மொழி குற்றம் இல்லாத ஒரு அமுத மொழி, நிறைமொழி. எனவே விளக்கத்தை பார்ப்போம். நம் முன்னோர்கள் அழிகின்ற உடலை ஏன் பொய் என்று கூறாமல் மெய் என்று கூறினார்கள்? இதை புரிந்து கொள்ள நமக்கு சற்று இலக்கண அறிவு தேவைப்படுகிறது. நம்முடைய தமிழ் மொழியில் ஆகு பெயர் என்று ஒரு இலக்கணம் இருக்கின்றது. அது என்ன ஆகு பெயர்? ஒரு பொருளின் பெயரானது அந்த பொருளை தாங்கி இருக்கின்ற மற்றொரு பொருளால் பெயரிடப்படுவது ஆகு பெயர் என அழைக்கப்படுகிறது. இப்படி கூறினால் உங்களுக்கு எளிதில் புரியாது. எனவே ஒரு உதாரணம் கூறுகின்றேன். நீங்கள் வசித்து வருகின்ற தெருவில் ஒருவன் கீரை விற்று கொண்டு செல்கின்றான். அவனுடைய இயற்பெயர் கந்தன். அவன் கீரை விற்கும் சப்தம் கேட்டு வீட்டை விட்டு வெளியில் வருகின்றீர்கள். அவனை தற்போது உங்கள் வீட்டிற்கு அருகே வரும்படி அழைக்கின்றீர்கள். எப்படி அழைப்பீர்கள்? கந்தா, இங்கே வாப்பா, கீரை கொடு என்று அழைப்பீர்கள்? கண்டிப்பாக இல்லை. ஏனென்றால் அவனுடைய பெயர் கந்தன் என்பதே உங்களுக்கு தெரியாது. எனவே கீரை இங்கே வாப்பா என்று அழைக்கின்றீர்கள். அவனும் அருகே வருகின்றான், கீரையை வாங்குகின்றீர்கள். அவனுடைய இயற்பெயர் கந்தன் என்றாலும் அவன் மீது அவன் விற்கின்ற பொருளின் பெயரினை ஏற்றி அழைக்கின்றீர்கள். அதாவது கீரை என்ற பெயர் அவனுக்கு உரிய பெயராக ஆகி வருவதால் இது ஆகுபெயர் என்று ஆயிற்று. இந்த உதாரணத்தை வைத்துக்கொண்டு தற்போது உடலுக்கு பொய் என்று பெயரிடாமல் மெய் என்று ஏன் பெயரிட்டார்கள் என்று பார்ப்போம். இதற்கு இரண்டு விளக்கங்கள் தர விரும்புகின்றேன். உடலுக்கு உள்ளே இருக்கின்ற உயிர் என்பது அழிவற்ற என்றும் உள்ள நித்திய நிலைத்த பொருள். உயிராகிய நித்திய பொருளை தாங்கி நிற்பதால் உடலையும் மெய் என்று ஆகு பெயராக்கி கூறிச் சென்றார்கள். இது முதல் விளக்கம். உயிருக்குள் உயிராய் இருந்து கொண்டு உயிரையே இயக்குவது பரம்பொருளாகிய சிவம். சிவம் என்பதை மெய்ப்பொருள் என்று முன்னரே கூறிவிட்டேன். எனவே மெய்ப்பொருளாக இருக்கின்ற சிவத்தை தாங்கி நிற்கின்ற உடலையும் மெய் என்று ஆகு பெயராக்கி கூறியிருக்கின்றார்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். இது இரண்டாவது விளக்கம்.
இந்த உண்மைகளை எல்லாம் உணராமல் தமிழ் மொழி பிழை செய்துவிட்டது என்றோ முன்னோர்கள் பிழை செய்துவிட்டார்கள் என்றோ கூறுவது நம் அறியாமையை காட்டுகிறது. எனவே எந்த காலத்திலும் உள்ளதை உள்ளபடி உரைக்கின்ற உன்னத மொழி நம் தமிழ் மொழி என்று புரிந்து கொள்ளுங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று வள்ளுவர் கூறுகிறார். இதில் அவர் கூறும் மெய்ப்பொருள் என்ற வார்த்தை எதை குறிக்கின்றது? இதற்கான முதல் விளக்கம், யார் எந்த செய்தியை கூறினாலும் அதை அப்படியே ஏற்காமல் அதை நன்கு ஆராய்ந்து அதில் உள்ள உண்மைகளை உள்ளது உள்ளபடி அறிதலே உண்மை அறிவு ஆகும் என்பது முதல் விளக்கம். இரண்டாம் விளக்கம், அறிவு எனப்படுவது மெய்ப்பொருளாக இருக்கின்ற சிவத்தை, அதாவது கடவுளை உணர்வதுதான், பிற அனைத்தும் அறிவே அல்ல என்பது இரண்டாவது விளக்கம். இந்த இரண்டு விளக்கங்களில் எந்த விளக்கம் உங்கள் மனதிற்கு பிடித்திருக்கின்றதோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். எனவே பொய்ப்பொருள் என்றால் இல்லாத பொருள் அல்ல, நிலையில்லாத பொருள் என்று புரிந்து கொள்ளுங்கள். மெய்ப்பொருள் என்றால் என்றுமே நிலையாக உள்ள மாற்றமே அடையாத பொருள் என்றும் புரிந்து கொள்வது முக்கியம். ஒருவேளை எதிர்காலத்தில் ஆர்வ மிகுதியால் விருப்பம் காரணமாக தத்துவ நூல்களை படிக்கும் சூழல் வந்தால் தற்போது கூறப்பட்டிருக்கின்ற இந்த விளக்கம் உங்களுக்கு உதவி செய்யக்கூடும் என்று நம்புகிறேன். மெய்ப்பொருளாக இருக்கின்ற அம்மையப்பரின் தாழ் பணிந்து இந்த விளக்க உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.